நாங்கள் ட்ரெயினுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம்.
कृपया ध्यान दें, गाड़ी संख्या चार शून्य सात शून्य तीन चेन्नई बीच
ஒரு ஆஃப் அன் ஹவர் முன்னாடியே வந்துட்டோம்.
எங்க ட்ரெயின் போயிட
எங்களை தீபா தான் வந்து
Kanchipuram local platform number
போகுதுன்னு சொல்லிட்டு உட்காந்துட்டோம்.
எங்களை தீபா தான் ட்ராப் பண்ணிட்டு போனான்.
एक पर थोड़ी ही देर में आएगी।
ஸோ wait பண்ணிட்டு இருக்கோம் ட்ரெயினுக்காக.
Your attention please. Train number four zero seven zero three.
சதுரகிரிக்கு நாங்கள் இப்போ கிளம்ப போகிறோம்.
அவ்வளோதான், கிளம்பிட்டோம். காலையில் இறங்கி ஆனைமலை சித்த மடத்தில் போய் குளிச்சுட்டு ஃபஸ்ட்டு வரா கார்த்தி சதீஷ்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நாங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறோம் சதுரகிரி மலையை. இப்போ தான் பிள்ளையாரை கும்பிட்டுட்டு தொடங்கலான் இருக்கோம். இன்னும் ரெண்டு பேர் வரணும். வந்ததுக்கப்புறமா ஏறலான் இருக்கோம். அதுக்கப்புறமா இந்த இந்த மலை பேர் என்னன்னு த சரியாக தெரிலன்னு மலை
சதுரகிரி மலை.
சதுரகிரி மலை. அது சதுரகிரி மலை கீழே தான் நாங்கள் இருக்கோம். வாங்க போகலாம்.
நான் வாயில் ஏதோ வாயில் ஏதோ கொழுக்கட்டை வச்சுக்கிற மாதிரி பேசுகிறேன்.
வெறும் கவரு.
எதுக்கு வேணுங்க அவர்?
ஆமாம், எங்கே வைக்கலாம்?
ஓகே, என் கூட பா சதீஷ் இருக்கான்,
இங்கேருந்து ஒரு செல்ஃபி எடுப்போம். செல்ஃபி எடுத்து குரூப்பில் போடலாம்.
கார்த்தி இருக்கான். இப்படி வா.
வரேன்.
ஆ சொல்லுங்கள் சஷ்டி, இவ்வளோ தூரம் ஏறி வந்துச்சிங்களே, எப்படி இவ்வளோ தூரம் ஏறி வந்தது எப்படி இருக்குது?
ஆ, உங்கள் அனுபவத்தை சொல்லுங்கள்.
நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. மூச்சை வாங்குச்சு.
ம்
எனக்கு இதுக்கு முன்னாடி வேர்த்த ஊற்றுறது கிடையாது, பிடிச்சிருக்கு.
என் உடம்புல ஏதாவது சுரக்குது.
சரி, நீங்கள் சொல்லுங்கள், இது வரைக்கும் எத்தனை மலை ஏறி இருக்கீங்க?
ஏறுறது மூணு மலை, ஆனால் எல்லா மலையும் நான் ரெண்டு மூணு தடவை ஏறி இருக்கேன்.
ஆ, எல்லா மலையும் ரெண்டு மூணு தடவை. நீங்கள்? எனக்கும் இதான் முதல் மலை. அப்பா உங்களுக்கு?
கொம்பு கொம்பு பார்த்து அப்பாவா? முத முதல்ல பர்வத மலை போனேன்.
ஆ
அடுத்து வந்து சதுரகிரி வந்தேன்.
ஆ
அடுத்து திருவண்ணாமலை வந்தேன். கொம்பேடுமா. அடுத்து திருவண்ணாமலை போனேன்.
ஆ அப்புறம் ஆ ஆ ஆ
அடுத்து அகத்தியர் மலை போனேன். இப்போ மறுபடியும் சதுரகிரி வந்திருக்கேன். இதுக்கு அடுத்தது எங்கே அனுப்புகிறாருன்னு தெரில, அங்கே தான் போகணும்.
நெக்ஸ்ட்டு வெள்ளிங்கிரி போயிட்டு வாங்க. சரி வாங்க மேலே போகலாம்.
ஆ போகணும், ட்ரை போகலாமா?
ஆ, இதுக்கு பேர் தான் வழுக்க பாறையா.
ஆ
அப்படியே கொஞ்சம் அசால்ட்டாக போனால் அதே வழுக்கு கீழே விழ வேண்டியதுதான். அதனால பார்த்து பத்திரமா போகணும்.
சரி ஓகே போமா.
ஆ போகலாம் வாங்க.
ஆ இது அப்பா வர.
இல்லை அது எடுங்கப்பா பெருசா.
ஆ இவரே பெரிய மகாலிங்கம் மாதிரி தாங்கிறாரு அவருக்கு வரும்.
வாங்க, ஸ்விம்மிங் பண்ணுறாங்க பாருப்பா.
ஆ பத்தியா, போன முறை வரும்போது இவ்வளோ தண்ணி இல்லை, இந்த முறை நிறைய தண்ணி.
தண்ணி நல்லா இருக்கு பாருங்க.
அவங்க ரெண்டு பேரும் அங்கே தாங்கிறாங்க.
தண்ணி ஜில்லுன்னு இருக்குது. ஃப்ரிட்ஜில் வச்சா கூட அந்த அளவுக்கு இருக்காது.
நான் மொதல் வழுக்கு போகிற வந்துருக்கோம்.
ரெண்டு வழுக்க பாறை இருக்காப்பா.
அம்மா நினைக்கிறேன் சங்கிலி பாறைன்னு நினைக்கிறாங்க.
ஓ, சங்கிலி பாறையா?
எப்படியோ வழுக்கு பாறை ஏறி வந்துட்டோம்.
ஹாய், இது வழுக்க பாறை.
பாருங்க, இப்படி தான் ஏறி வந்து.
பத்திரமா நின்றுட்டு இருக்கேன்,
ஆ
பத்திரமா நின்றுட்டு இருக்கேன். அப்படி நான் கொஞ்சம் விளையாடுறத காட்டினேன்னா அதை அப்படியே போய் தண்ணியில் விழ வேண்டியதுதான்.
சறுக்கி சறுக்கி விளையாடலாம். அங்கே பாருங்கள், ஃபுல்லாக தண்ணியாக இருக்குது பாருங்க.
அங்க பாருங்க, ஒரு பெருசா சிவனுடைய முகத்தை மட்டும் வச்ச மாதிரியே இருக்கு.
நான் கோரக்கர் குகை. நான் மொட்டை பார்த்துட்டியா?
ம் பார்த்துட்டேன்.
கிளம்பலாமா? இன்னும் இன்னும் பாதி தூரம் இருக்குது.
ம் கிளம்பலாம் வாங்க.
இப்போ பின்னாடி பா சதீஷ் இருக்கான். அதுக்கு பின்னாடி வந்து கார்த்தி இருக்கான். நல்லா காற்று. என்ன வேக வேகமாக போகிறீங்க? எங்கே போகிறீங்க?
நாங்களாங்க
ஆ
கொஞ்சம் நின்று நின்று பொறுமையாக போனால் கால் வலிக்கும். அதனால ஃபாஸ்ட்டாக போயிட்டான்.
அப்படி தான் போகணும்.
ஃபாஸ்ட்டாகவே அப்பா அங்கே இருக்கலாம்.
சரி போ. ஆ போகலாம் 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 போகலாம்.
நீங்கள் ரெஸ்ட் எடுங்க, நானும் காய்ச்சி போயிட்டு வரேன்.
எதுக்கு எங்களை நிற்க வச்சுட்டு நிற்க வச்சுட்டு நீ போய் அங்கே போய் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கா?
நீங்கள் வந்துட்டீங்களா?
இவ்வளோ வேகமாக வந்தீங்க, என்ன பண்ணுறீங்க?
ரெஸ்ட் எடுக்கிறேன்.
என்ன பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு ரெஸ்ட் எடுக்கிறீங்க?
நடந்துட்டேன்.
என்ன கால் வலி தானா?
இல்லை,
பாருங்கள் செல்வம் வந்துருச்சு வந்துருச்சா தங்கம். அவள் தான் வந்துட்டோம், கிட்ட வந்துட்டோம். என்ன
உட்கார போகிறேன்.
அவ்வளோதான் வந்துட்டோம் வா. அங்கே இப்போ பலாப்பழம் பார்த்தியா? சொல்லுமா. ஓம் நமச்சிவாய. ஆ சொல்லுங்கள்.
வணக்கம், என் பெயர் சுஸ்தா. நான் வந்து
உங்கள் பேர்லாம் கேட்கல. சதுரகிரி மலை ஏறி வந்த அனுபவம் எப்படி இருந்துச்சு?
ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கால் வலிக்க நின்று நின்று வந்தோம்.
போம் போம் பார்த்து
அப்புறமா வந்து இங்கே வந்ததுக்கப்புறம் அப்படியே கிடக்கு போனோம், சாமியை பார்த்தோம், வந்தோம். இப்போ திரும்பி போயிட்டு சாப்பிட போகிறோம். ஓகே, அடுத்த வாட்டி நீங்கள் சதுரகிரி வந்தீங்கன்னா இந்த தவசி பாறை இங்கேருந்து தெரியுது, அதையும் பார்த்துட்டு போங்க. அதுக்கப்புறமா இங்கே நிறையா சாமிங்க, அதுவும் உற்சவரை பார்த்துட்டு போங்க. இப்படி இருப்பார், இப்படி இருப்பார்,
எப்படி இருப்பார்?
இப்படி இருப்பார். சொல்லுங்க சார், நீங்கள் எத்தனை வாட்டி இந்த பாறைக்கு போயிருக்கீங்க? சாரி, தவசி பாறைக்கு போயிருக்கீங்க?
நம்ம தவசிப்பாறைக்கு போனதில்ல, ஆனால் ஒரு பத்து பேர் போயிட்டுருக்காங்க இப்போது.
ஓ அப்படியா சார்? என் கண்ணுக்கு ஒன்று கூட தெரில சார். அங்கே கேமராவை காட்டுங்க, அவங்க பார்க்கட்டும். அப்பா அப்பா இருங்கப்பா, என்னுடைய பேர் இங்கே மறந்துருப்பா.
சரி அம்மாடி போமா. என்ன பண்ணுற?
நான் நேம் எழுதுறேன்.
இதெல்லாம் நேம்லாம் எழுதக்கூடாது, வேணா விடு. வணக்கங்க.
சரி வாங்க போகலாம்.
வெற்றிகரமாக வந்து சுந்தர மகாலிங்கத்தையும் சந்தன மகாலிங்கத்தையும் பார்த்தாச்சு. அவ்வளோதான், கிளம்புறோம். போய் சாப்பிட்டு கீழே இறங்கணும்.
சாப்பிட்டு கீழே இறங்கிட்டு கீழே இறங்கிட்டு
சாப்பிட்டு கீழே இறங்கணும். கீழே இறங்கி முடிவு பண்ணி. ஓகேவா?
கீழே இறங்கிட்டு அப்புறம்
பாய். ஆ சொல்லுங்கள் சஷ்டி, சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேன்.
எங்கே சாப்பிட்டீங்க?
இங்கே தான் சாப்பிட்டேன்.
நல்லா இருந்துச்சா?
ஆ
இது இங்கே தான் அன்னதானம் நடக்குது. இங்கே பாத்திரத்தை எடுத்துகிட்டு அங்கே கையை கழுவிட்டு அங்கே போயிட்டு சாப்பாடு வாங்கிட்டு போய் சாப்பிட வேண்டியதுதான். சரி சஷ்டிமா போகலாமா?
போகலாம்ப்பா.
Finally we did it.
Hello, மலைக்கு போயிட்டு இறங்கிட்டோம். இறங்கிட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுத்த வீடியோ இது. அது அந்த இடத்துல தான் நின்றுட்டுருக்கோம். இப்போ போயிட்டு இறங்கிட்டோன்னே செம்ம லெக் பெயின். போயிட்டு இறங்கிட்டோடனே காருக்குள்ளே போயிட்டு என்ன போயிட்டு சாப்பிட்ணும். சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறது, அங்கே தான் பார்க்கணும்.
ஆமாம், செம்ம டயர்டாக இருக்குது, பயங்கர பசியாக இருக்குது. ஆரம்பித்த இடத்துலேயே வந்து முடிச்சிட்டோம்.
சாப்பிட்டோம்.
அவ்வளோதான், செங்கல்பட்டு வந்து ரீச் பண்ணிட்டோம். சதுரகிரி பயணம் சிறப்பாக முடிஞ்சு. ஓகே கார்த்திகை பாய் சொல்லலாம். ஓகே பாய்டா பாய்டா. ஓகே, இதோட வீட்டுக்கு போக வேண்டியதுதான்.
படிக்கட்டு
போன வருஷம் செப்டம்பர் மாதம் போனோம். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் நல்லபடியாக சதுரகிரி போயிட்டு வந்துட்டோம். சூப்பராக இருந்துச்சு.
சூப்பராக இருந்துச்சு. எனக்கு அவ்வளோவும் கால் வலிக்கிறது தெரியல, நல்லா இருந்துச்சு.
அவளுக்கு கால் வலி தெரியல, எனக்கு ஆனால் சரியான பெயின். வீட்டுக்கு போனால் தான் தெரியும். பாய்.